இஸ்ரேலுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிலையில இருந்து நீங்க விடுவிச்சு கொள்ளுங்க. இஸ்ரேலுக்கு அடிமையாக இருக்காதீங்க. உங்களுக்கு லாபம் கிடைக்குது, பொருளாதாரம் வருகுதுங்கிறதுக்காக அடிமையாக இருந்து இந்த அநியாயத்துக்கு துணை போகாதீங்க. எவ்வளவு விலை கொடுத்தாவது, எவ்வளவு நஷ்டம் போனாலும் பரவாயில்லை, இதிலிருந்து வெளியே வாங்க என்று சொல்லி அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய ஜெனரல் செக்ரட்டரி விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சொல்றதை தாண்டி பதினைந்து நிறுவனங்களுடைய பெயர் பட்டியலை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கு. காசாவினுடைய அப்பாவிகளை அழிப்பதற்காக தங்களுடைய பொருள், தங்களுடைய செல்வங்கள், தங்களுடைய அனைத்து வளங்களையும் இஸ்ரேலோடு இணைந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த அறிக்கையினுடைய சாராம்சமாக இருக்கிறது. சைனாவினுடைய ஒரு முக்கியமான நிறுவனமும் கைகோர்த்திருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. என்னன்னா, ஹிக்விஷன் நமக்கெல்லாம் தெரியும். இந்த சிசிடிவி கேமரா தயாரிப்பிலிருந்து நிறைய கேமரா தயாரிப்புகளில் முன்னணியில் இருக்கிறவங்க ஹிக்விஷன். இந்த ஹிக்விஷன் நிறுவனத்தினுடைய பங்குகளும் ஹிக்விஷன் நிறுவனத்தினுடைய பொருள்களும் பணமும் கூட காசாவினுடைய அழிவிலே பங்கெடுத்திருக்கின்றன. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான அறிக்கையை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கிறாங்க. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் உலக அளவில் நடைபெறக்கூடிய மனித உரிமை மீறல்கள் தொடர்பான அறிக்கைகளை துல்லியமாக வெளியிடக்கூடிய அமைப்பு என்பது நமக்கு தெரியும். அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய அறிக்கைகள் தான் சர்வதேச அளவில் ரொம்ப முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படக்கூடிய மனித உரிமைகள் மீறல் தொடர்பான அறிக்கைகளில் முதலிடம் பெறக்கூடிய அறிக்கைகளில் ஒன்றாகவும் இருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு அறிக்கை தான் நம் அனைவர் மீதும் ஒரு பெரிய ஏமாற்றத்தை உண்டாக்கி இருக்கிறது. அது என்ன ஏமாற்றம் என்று சொன்னால், காசாவிலே பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளிலே நடைபெற்று வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் உலக அளவில் இஸ்ரேலோடு ஒருங்கிணைந்து போகக்கூடிய பதினைந்து நிறுவனங்களுடைய பெயர் பட்டியலை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கு. பதினைந்து சர்வதேச நிறுவனங்கள் காசாவினுடைய அப்பாவிகளை அழிப்பதற்காக தங்களுடைய பொருள், தங்களுடைய செல்வங்கள், தங்களுடைய அனைத்து வளங்களையும் இஸ்ரேலோடு இணைந்து பயன்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த அறிக்கையினுடைய சாராம்சமாக இருக்கிறது. அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய இணையதளத்தில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த அறிக்கையினுடைய முதல் பக்கமாக இருக்கிறது. ஒரு பாலஸ்தீன மூதாட்டி தலையிலே கை வைத்துக் கொண்டு அழுவதை போன்ற புகைப்படத்தோடு இந்த செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கக்கூடிய முழுமையான அறிக்கையாக இருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்த அறிக்கையில அவங்க சொல்லக்கூடிய செய்திகளில் நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அதிலும் குறிப்பாக எந்த எந்த நிறுவனங்கள், எந்தெந்த நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இந்த அநியாயத்திற்கு துணை போகின்றன என்பதை ஆதாரத்தோடு அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பதினைந்து சர்வதேச நிறுவனங்கள்ல அமெரிக்காவினுடைய பன்னாட்டு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான நிறுவனங்கள் இந்த அநியாயத்திற்கு தொடர்ந்தும் துணை போய் கொண்டிருக்கின்றன. அதிலே முதலிடம் அமெரிக்காவினுடைய போயிங் விமான நிறுவனம் தான் என்பது இதிலே பட்டியலில் இடம் பிடித்திருக்கக்கூடிய முதல் அம்சமாக இருக்கிறது. போயிங் தன்னுடைய அனைத்து வளங்களையும் காசாவினுடைய யுத்தத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. பணத்தை செலவழிக்கிறது, தன்னுடைய நிறுவன வளங்களை கொடுக்கிறது, எல்லா தொழில்நுட்பங்களையும் இஸ்ரேலுக்காக கொடுக்கிறது. அதே போன்று லாக்ஹீட் மார்டின் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நிறுவனமும் தன்னுடைய அனைத்து வளங்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசாவினுடைய அப்பாவிகள் மீதான தாக்குதலுக்கு ஆதரவாக செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய முன்னணி சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பலந்தீர் டெக்னாலஜிஸும் தன்னுடைய அனைத்து வளங்களையும் அனைத்து செல்வங்களையும் காசா யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பயன்படுத்துகிறது என்று இந்த பதினைந்து நிறுவனங்கள்ல முதல் மூன்று நிறுவனங்களாக அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் சர்வதேச அளவில் காசாவுக்கு எதிராக, அப்பாவிகளுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக பாலஸ்தீன மக்களை அழித்தொழிக்கும் காரியங்களில் கைகோர்த்திருக்கிறார். அதே நேரத்தில் இந்த பட்டியலில் சைனாவினுடைய ஒரு முக்கியமான நிறுவனமும் கைகோர்த்திருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. என்னன்னா ஹிக்விஷன் நமக்கெல்லாம் தெரியும். இந்த சிசிடிவி கேமரா தயாரிப்பிலிருந்து நிறைய கேமரா தயாரிப்புகளில் முன்னணியில் இருக்கிறவங்க ஹிக்விஷன். இந்த ஹிக்விஷன் நிறுவனத்தினுடைய பங்குகளும் ஹிக்விஷன் நிறுவனத்தினுடைய பொருள்களும் பணமும் கூட காசாவினுடைய அழிவிலே பங்கெடுத்திருக்கின்றன. நமக்கு தெரியும், சைனா நேரடியாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நாடு. குறிப்பாக ஐநாவில் இருக்கக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கக்கூடிய வீட்டோ பவர் கொண்ட ஐந்து நாடுகளில் ஒன்று சைனா. பாலஸ்தீனம் தனி நாடாக மாற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய சைனாவில் இருந்து செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம் தான் ஹிக்விஷன். ஹிக்விஷனுடைய பொருளாதாரம், பொருள் வளம் அனைத்தும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக பயன்படுத்தப்படுகிறது என்கிற ஆச்சரியமான தகவலை இன்றைக்கு அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல, அடுத்ததாக தென்கொரியாவினுடைய சவுத் கொரியாவினுடைய மிக முக்கியமான நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய HD ஹுண்டாய் இதற்கு துணை போகிறது என்கிற தரவுகள் வெளியாகி இருக்கிறது. HD ஹுண்டாய் நமக்கு தெரியும், முழுவதுமாக சவுத் கொரியாவினுடைய நிறுவனமாக இருக்கிறது. அவர்களும் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவு செய்கிறார்கள் காசா வார்ல என்கிற செய்திகளோட, ஸ்பானிஷினுடைய மிக முக்கியமான உற்பத்தியாளர்களில் ஒரு முக்கிய நிறுவனமாக செயல்படக்கூடிய சிஏஎஃப் நிறுவனமும் இந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய அனைத்து வளங்களையும் நலன்களையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. ஸ்பானிஷ் நாடாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சீனா மாதிரி பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நிலையில ஸ்பானிஷினுடைய முக்கியமான ஒரு நிறுவனம் இப்படி ஒரு அநியாயத்திற்கு துணை போகிறது என்கிற பட்டியல் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல, இஸ்ரேலுடைய தொழில்நுட்ப நிறுவனமாக செயல்படக்கூடிய கார்சைட் நிறுவனமும் இதற்கு முழுவதுமாக தன்னுடைய அனைத்து உதவிகளையும் அனைத்து வளங்களையும் பயன்படுத்துகிறது. இஸ்ரேலுடைய நிறுவனங்கள் பயன்படுத்துவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மற்ற நிறுவனங்களும் பயன்படுத்துறாங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. சவுத் கொரியாவினுடைய நிறுவனங்கள், சைனாவுடைய நிறுவனங்கள், இவைகளும் அதில் பயன்படுத்தப்படுறாங்களே என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கவலைக்குரிய செயல்பாடு. அதை தாண்டி இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தண்ணீர் பாட்டில் உற்பத்தி நிறுவனமாக இருக்கக்கூடிய மெக்கோரோட் என்கிற நிறுவனமும் தன்னுடைய பெரும்பாலான நிதிகளையும் தன்னுடைய நலன்களையும் இந்த காசா வார்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுத்துகிறது என்பதை தாண்டி இஸ்ரேலுடைய ஆயுத தயாரிப்பு நிறுவனங்களாக இருக்கக்கூடிய எல்பிட் சிஸ்டம்ஸ் இதற்கு முழுமையான பங்களிப்பை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்றே ரஃபேல் அட்வான்ஸ் டிஃபென்சிங் சிஸ்டம் முழுவதுமாக தன்னுடைய நலன்களையும் வளங்களை வளங்களையும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசாவுக்கு எதிராக பயன்படுத்துகிறது. இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஐஏஐ ஆகிய நிறுவனங்களும் இதற்கு முழுமையான பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் அக்னிஸ் கால்மார்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அரசாங்கங்கள் அதே போன்று பொது நிறுவனங்கள், நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், பிற தனியார் நிறுவனங்கள் அத்தனைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விவகாரம் தான், என்ன விலை கொடுத்தாவது உங்களுடைய லாபத்தையும் பொருளாதார ஆதாயத்துக்காகவும் இந்த இஸ்ரேலுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிலையில இருந்து நீங்க விடுவிச்சு கொள்ளுங்க. இஸ்ரேலுக்கு அடிமையாக இருக்காதீங்க. உங்களுக்கு லாபம் கிடைக்குது, பொருளாதாரம் வருகுதுங்கிறதுக்காக அடிமையாக இருந்து இந்த அநியாயத்துக்கு துணை போகாதீங்க. எவ்வளவு விலை கொடுத்தாவது, எவ்வளவு நஷ்டம் போனாலும் பரவாயில்லை, இதுல இருந்து வெளியே வாங்க என்று சொல்லி அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய ஜெனரல் செக்ரட்டரி விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில சொல்றதை தாண்டி இன்னும் ஒரு செய்தி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ரேல் அதற்கு வரக்கூடிய இந்த லாபங்கள் பொருளாதாரங்கள் இல்லாமல் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக பாலஸ்தீனத்தின் மீது இவ்வளவு அநியாயத்தை செய்ய முடியாது. இஸ்ரேல் இவ்வளவு அநியாயம் பண்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு பொருளாதாரம் வேண்டிய மட்டும் கிடைக்குது. எல்லா நிறுவனங்களும் காசை கொடுக்குறீங்க, எல்லா அரசாங்கங்களும் காசை கொடுக்குறீங்க, எல்லோருமே காசை அவங்களுக்கு வேண்டிய மட்டும் பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எனவே பணம் கிடைக்கிறது, அநியாயத்துக்கு மேல அநியாயம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய அநியாயத்தை நிறுத்தணும்னா இந்த பணம் அவங்களுக்கு போறதை நீங்க நிறுத்தணும் என்று சொல்லக்கூடிய அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய பொதுச் செயலாளர் கடைசியாக ஒரு ஒரு முக்கியமான ஒரு வேர்டு சொல்லி முடிக்கிறாரு. அது என்னன்னா, மனித கண்ணியம் என்பது ஒரு பண்டம் அல்லங்கிறார். ஒரு ஒரு பொருள் இல்லாது, சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐட்டம் இல்லாது. மனித கண்ணியம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விவகாரம்ங்கிறத கவனத்தில் கொள்ளுங்க. இந்த அநியாயங்களை உடனே நிறுத்துங்க என்று சொல்றதோட எக்ஸ்ட்ரா என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து ஆயுதங்களையும் தடை செய்யுங்கள், இராணுவ பாதுகாப்பு உபகரணங்களை தடை செய்யுங்கள், இஸ்ரேலுக்கு கொடுக்கிற சேவைகள், இணைய சேவை, அந்த சேவை, இந்த சேவை எல்லாத்தையும் தடை செய்யுங்க, இஸ்ரேலுக்கு கண்காணிப்பு பாதுகாப்பு அமைப்புகளை விற்காதீங்க. இராணுவ நடவடிக்கைகளை ஆதரிக்க பயன்படுத்தப்படக்கூடிய அனைத்து கண்காணிப்பு உபகரணங்களையும் விற்பனை செய்வதை, ஏற்றுமதி செய்வதை தடை செய்யுங்கள். அதே போன்று ஏஐ தொழில்நுட்பங்களை வழங்குறதை நிறுத்துங்க. கிளவுட் வகைகளை கொடுக்கிறத, இந்த ஐ கிளவுட், அதே போன்று கூகுள் கிளவுட் எல்லாம் வச்சிருக்கிறாங்களா இல்லையா, இந்த தரவு சேமிப்பு சிஸ்டங்களை எல்லாம் அவங்களுக்கு வழங்காம நிறுத்துங்க, அவங்கள தனிமைப்படுத்துங்க என்று இன்றைக்கு அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய ஜெனரல் செக்ரட்டரி, இவர் ஒரு முஸ்லீம் கிடையாதுங்க, இவர் ஒரு மனிதநேயமிக்க ஒரு நிலையில ஜெனரல் செக்ரட்டரி அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய முழு அறிக்கையை தன்னுடைய கையெழுத்திட்டு வெளியிட்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள், இராணுவம், பாதுகாப்பு உபகரணங்கள், இஸ்ரேலுக்கு ஆதரவு தரக்கூடிய துறைமுகங்கள், விமான நிலையங்கள், வான்வெளி அனைத்தையும் இழுத்து மூடுங்க, எந்த உதவியும் அவங்களுக்கு செய்யாதீங்க என்று சொல்லி அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இந்த தரவுகளை எல்லாம் சொல்லி ஒரு ஆதங்கமான அறிக்கையாக இந்த அறிக்கையை அவங்க வெளியிட்டிருப்பதை நாம பார்க்க முடியும். எனவே அம்னஸ்டி இன்டர்நேஷனலே இந்த நிலைமைக்கு இப்படியான அறிக்கைகளை வெளியிடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அநியாயம் உலகத்திலே நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு யார் யாரெல்லாம் துணை போகிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் அனைவரையும் பாதுகாக்க போதுமானவன். அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.